சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். நமனில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நம்பர்க்கங்கு. ஒரு வினா: யாருக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை? மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனதில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் தேவையில்லை. மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனதில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றி அச்சம் தேவையில்லை. மக்களின் உள்ளத்தில் நிலைபெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். இறைவனுக்கு கொடுப்பதற்கு சமமாக இறைவனுக்கு சேரும். ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சரு, மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாடும் கோவிலாகிய உடம்பையுடைய அடியார்களுக்கு சேராது. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாடும் கோவிலாகிய உடம்பையுடைய அடியார்களுக்கு சேராது. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். கோயிலுக்கு கொடுப்பதை விட ஏழைங்களுக்கு கொடுப்பதே இறைவனுக்கு போய் சேரும்னு சொல்லக்கூடிய பாடலுடைய கருத்து.